ஒரு முறை அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com. Emthamizh காட்சி ஊடகத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு முதலில் நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இது நீங்கள் எமக்கு தருகின்ற உற்சாகம் என்பதை தயவு செய்து கருத்தில் எடுத்துக்கொள்ளுமாறு உங்களை மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி. France நாடாளுமன்ற தேர்தல் 2024 இந்த வார இறுதியில் முதலாவது சுற்று நடைபெறப் போகின்றது. தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள், குறிப்பாக கூட்டணிகள், தங்கள் தேர்தல் பரப்புரைகளை மிக வேகமாக முன்னெடுக்கின்றனர். வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் தங்களால் என்னென்ன செயல்படுத்த முடியும் என்பதையும் வாக்குறுதிகளாக தற்பொழுது வழங்கி வருகின்றனர். France நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற கட்சிகள் தங்களுடைய நிலைப்பாடுகளை வெளியிட்டு வருகின்றன. தேர்தலுக்கு முன்னரான கருத்து கணிப்புகளில் France நாடாளுமன்றத்தின் அதிக இடங்களை பெறுவார்கள் என கணிக்கப்பட்டுள்ள தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் தலைவர் ஜோதா பாதெல்லா தங்களின் நிலைப்பாடு குறித்து தெரிவித்திருக்கிறார். ரசம்பிளுமோ நேஷனல் ஆட்சிக்கு வந்ததும் நடைமுறைப்படுத்த இருக்கும் பல திட்டங்கள் பற்றி அவர் அறிவித்திருக்கின்றார். அதில் பெரும்பாலான திட்டங்கள் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றன. இதில் ஏற்கனவே ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் மரீன் லூபென் முன்மொழிந்து பின்னர் கைவிடப்பட்ட இரண்டு திட்டங்களை ஜோதா பாதெல்லா மீண்டும் எடுத்து வருகிறார் என விமர்சகர்கள் கடுமையாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். பிரான்சில் வசிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கான கட்டாய France குடியுரிமை என்னும் நிலையை ரத்து செய்து அவர்கள் தங்களின் 18வது வயதின் பின்னர் தங்களுக்கான பிரஜா உரிமையை கேட்க வேண்டும். அதற்கு அவர்கள் தகுதியாவதற்கு 5 ஆண்டுகள் France பாடசாலையில் பயின்றிருக்க வேண்டும், குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்க கூடாது என பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. குழந்தை பிறந்தது முதல் 18 வயது வரை பிரான்சில் வாழும் நிலை என்ன என்பது தெளிவுபடுத்தப்படவில்லை. இதேபோல இரட்டை குடியுரிமை கொண்டவராக இருப்பவர்களுக்கு அரசாங்கத்தில் மிகவும் உயர் பதவிகள் வழங்கப்பட மாட்டாது. அவ்வகை உயர் பதவிகள் பிரத்யேகமாக பிரெஞ்சு குடிமக்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்படும் என்றும் ஜோதா பாதல்லா தெரிவித்துள்ளார். இவை பலத்த விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகின்றன. பிரான்சில் ஜூன் 30, ஜூலை 7 திகதிகளில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமராக பதவியேற்க வேண்டும் என்று ஜோதா பாதல்லா உறுதிமொழி எடுத்தமை கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது.
பிரான்சில் சில அரசாங்க பணிகளில் இருந்து இரட்டை குடியுரிமையுடைய மக்களை தடை செய்வதற்கான தீவிர வலதுசாரி தேசிய பேரணியின் உறுதிமொழியை இடதுசாரிகளும் மத்தியவாத அரசியல்வாதிகளும் கடுமையாக விமர்சித்துள்ளனர். ஜூலை 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மையை பெற்றால் பிரதம அமைச்சராக ஆவதை நோக்கமாக கொண்டிருக்கும் ஜோதா பார்தெல்லா இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் இருந்து நீக்கப்படுவார்கள், அந்த பதவிகள் பிரெஞ்சு குடிமக்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்படும் என்று இந்த வாரம் ஜோதா பாதல்லா அறிவித்துள்ளார். வெளிநாட்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிர வலதுசாரிகள் என்கின்ற ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நடைமுறைப்படுத்துவார்கள் என்பதை அவர்களின் ஆட்சி அமைவதற்கு முன்னரே வெளியிட்டு வரும் தேர்தல் வாக்குறுதிகள் நிரூபித்து நிற்கின்றன. பிரான்சில் குடியேற்றவாசிகளுக்கு எதிரான கட்சியான தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூபென் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நாட்டில் ரசம்பிளுமோ நேஷனல் முன்மொழிந்துள்ள விடயங்கள் தேவையற்றவை, இது நாட்டை பிளவடைய வைத்துவிடும் என்று France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். ஐரோப்பா ஒன்று வானொலிக்கு அவர் வழங்கிய செவ்வியில் இதனை அவர் கூறியிருக்கின்றார். பிரான்சில் முக்கியமான பணிகள் ஏற்கனவே பல வழிகளில் பரிசோதிக்கப்பட்டுள்ளன என்று, இது தேவையற்றது மற்றும் தேசத்தை பிளவுபடுத்துவது என்றும் உள்துறை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சில் வடிகட்டும் இந்த வழிமுறை தனக்கு பிடிக்கவில்லை என்றும் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். இது 3 மில்லியன் பிரெஞ்சு அமெரிக்கர்கள், பிரெஞ்சு அல்ஜீரியர்கள், பிரெஞ்சு போர்த்துகீசர்கள், பிரெஞ்சு மொரோக்கோ நாட்டவர்கள் என்று மதிப்பிழக்க செய்யும் எனவும் அவர் கூறியுள்ளார். மரின் லூபென் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது ஜனவரியில் அவர் வெளியிட்ட முன்மொழியப்பட்ட சட்டத்தை அவர்கள் சுட்டிக்காட்டினர். அதில் இரட்டை குடியுரிமை உடையவர்கள் மாநில நிர்வாகம், அரசு நிறுவனங்கள் மற்றும் பொது சேவை பணிகளில் வேலைகளுக்கு அணுகுவதை தடுக்க அரசியலமைப்பு மாற்றத்தை பரிந்துரைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் கடந்த 9ஆம் தேதி திடீர் தேர்தலை நாட்டில் குடியரசுத் தலைவர் அறிவித்தார். முழுமையாக 21 நாட்களில் தேர்தலின் முதலாவது சுற்று வரும் 30ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இரண்டாவது சுற்று ஜூலை 7ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. தேர்தல் தொடர்பாக வெளியாகும் கருத்து கணிப்புகள் மக்களின் நாடி துடிப்பு என்ன என்பதை எடுத்துக்காட்டுகிறது. கருத்து கணிப்புகள் பிரான்சில் அதிகமாக பிழையாவது இல்லை. இந்த நிலையில் தற்பொழுது வெளியாகியுள்ள கருத்து கணிப்புகள் தீவிர வலதுசாரிகள் தேர்தலில் வெற்றியீட்டுவார்கள் என்பதையே சுட்டிக்காட்டி நிற்கின்றன. தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் 30.5% வாக்குகளையும், இடதுசாரி கட்சிகளின் கூட்டமைப்பான நுவோ ஃப்ரோம் பாப்புலர் 30% வாக்குகளையும் பெறும் என புள்ளி விவரம் சுட்டிக்காட்டுகிறது. இந்த கருத்து கணிப்பின்படி இவை வெளியாகியுள்ளன. பிரான்சில் தேஎஃப் தொலைக்காட்சியில் நடைபெற்ற நேரடி விவாதத்தில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் சார்பில் ஜோதா பாதெல்லா, நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சியின் சார்பில் மனுவல் பொம்பா, ஆளும் கட்சியான மஜோரித்தே பிரசிடென்சியல் சார்பில் பிரதமர் கப்ரியல் அத்தால் ஆகியோர் பங்கெடுத்திருக்கின்றார்கள். தொலைக்காட்சி நேரடி தேர்தல் விவாதங்கள் பெரும்பான்மையாக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்துவது வழமையான ஒன்று. எனவே விவாதத்தின் பின்னர் கட்சிகளுடைய நிலைப்பாடு மாறுபடலாம் எனவும் அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France நாடு இருவரும் விடயங்களை ஒரே காலகட்டத்தில் கையாளுகிறது. ஒன்று நாட்டில் அறிவிக்கப்பட்ட திடீர் தேர்தல், அடுத்தது ஒலிம்பிக் போட்டிகள். ஒலிம்பிக் சுடர் France நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த மாதம் ஒலிம்பிக் சுடர் பரிசுக்குள் எடுத்து வரப்பட்டுவிடும். 14ஆம் தேதி நடைபெறுகின்ற கத்தோ ஜுயே பஸ்தி நாளில் ஒலிம்பிக் சுடர் ஒரு முக்கிய இடம் வகிக்கும். குடியரசுத் தலைவராக எமனுவல் மேக்ரோ வழங்குவார். ஆனால் அரசாங்கம் எதுவாக இருக்கும், நாட்டின் பிரதமராக அவருக்குரிய இருக்கையை பஸ்தி நாளில் அலங்கரிக்கப் போகின்றவர் யார் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. வலிமையாக கத்தோ ஜுயே பற்றி பரபரப்பாக பேசப்படும் நாட்கள் இவை. ஆனால் இப்பொழுது அமைதி பேணப்படுகின்றது. ஒலிம்பிக் போட்டிகள் நெருங்கி வரும் நிலையில் இணையதளம் வழியான மோசடிகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒலிம்பிக் போட்டிகளின் விளையாட்டுகளை பார்ப்பதற்கான நுழைவுச்சீட்டு விற்பனை, மறு விற்பனை, மலிவு விற்பனை என பல்வேறுபட்ட மோசடிகள் இணையதளம் மூலமாக தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதனை பொதுமக்களுக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இந்த போலியான இணையதளங்கள் 338 கடந்த மார்ச் மாதம் முதல் இப்பொழுது வரை கண்டுபிடிக்கப்பட்டு முடக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இப்படியான இணையதளங்கள் பிரான்சில் அல்லாத வேறு நாடுகளில் பதிவு செய்யப்பட்டிருப்பதால் அவற்றை கண்டுபிடித்து முடக்குவது என்பது போலீசாருக்கு பெரும் சிரமமாக இருந்து வருகின்றது. எனவே பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். Paris ஒலிம்பிக் 2024 நுழைவுதல்களுக்கு ticket.paris2024.org என்ற இணையதளத்தை மாத்திரம் உபயோகிக்குமாறு போலீசார் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.